குட்டீஸ், இந்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? Sin theta plus cos theta equal to root 3 எனில் tan theta plus cot theta equal to 1 என நிரூபின்னு கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்கிறது என்ன? Sin theta plus cos theta equal to root 3. என்ன பண்ணுங்கள்? ஸ்கொயர் பண்ணுங்கள். ஸ்கொயரிங் நம்மள சொல்ல இருந்தால் வர்க்கப்படுத்துக. வர்க்கப்படுத்த என்ன கிடைக்கும்? Sin theta plus cos theta whole square. இங்கே என்ன வரும்? ரூட் 3க்கு whole square. Sin theta square பண்ணும்போது sin square theta plus இதை ஸ்கொயர் பண்ணும்போது cos square theta plus 2 sin theta cos theta equal to root 3 square பண்ணும்போது வெறும் 3 கிடைக்கும். இது ரெண்டையும் ஆட் பண்ணால் நமக்கு என்ன? 1. இப்போ 1 plus 2 sin theta plus cos theta equal to 3. இந்த 1 அங்கே கொண்டு போனீங்கன்னா என்ன ஆகும்? மைனஸ் 1 ஆயிரும். இப்போ 2 sin theta cos theta equal to 3 minus 1, that is equal to 2. இப்போ sin theta cos theta equal to 2 by இந்த 2 இங்கே வந்துடும், கேன்சல் ஆனால் 1. இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்கு? Sin theta cos theta equal to 1ங்கிறது கிடச்சிருக்கு. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு இதை ப்ரூவ் பண்ண போகிறோம். இப்போ நமக்கு என்ன ப்ரூவ் பண்ணணும்? Tan theta plus cot theta equal to 1ன்னு சொல்லணும். Tan theta என்ன? Sin theta by cos theta. Cotனா cos theta by sin theta. Cross multiply பண்ணிங்கன்னா என்ன வரும்? கீழே ரெண்டு எல்சிஎம் எடுக்கிறீங்க. அப்போ sin theta cos theta, மேலே கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது இது sin square theta plus இது cos square theta. இது ரெண்டையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறோம், கீழே உள்ள ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுறோம். Sin square theta plus cos square theta equal to என்னது? 1. Sin theta cos theta equal ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் 1. இப்போ 1 by 1 equal to 1, that is equal to RHS. LHS equal எடுத்து RHS prove பண்ணியாச்சு. குட்டீஸ், இந்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. Root 3 sin theta minus cos theta equal 0 எனில் tan 3 theta equal to 3 tan theta minus tan square theta divided by 1 minus 3 tan theta prove பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ கொடுத்துருக்கிறது என்ன? Root 3 sin theta minus cos theta equal to 0. இப்போ இதை எங்கே கொண்டு போனீங்கன்னா என்ன வரும்? Root 3 sin theta equal to cos theta. அப்போ இது இங்கே கொண்டு வாங்க. அப்போ என்ன ஆகும்? Sin theta by cos theta equal to இந்த ரூட் 3 எங்கே போனால் 1 பை ரூட் 3ன்னு வரும். இது என்ன ஆகும்? Tan theta equal to 1 by root 3. இங்கே LHS equal to என்ன? Tan 3 theta. Tan 3 theta. அப்போ tan 3 theta என்ன வரும்? 90 டிகிரி. இதோட வேல்யூ என்ன? வரையறுக்கப்படவில்லை, that is infinity. சரியா? இப்போ இதேமாதிரி RHS எடுத்தீங்கன்னா 3 tan theta minus tan square theta divided by 1 minus 3 tan square theta.
3 tan theta equal to என்னது? 1 by root 3 tan 30க்கு, சரிதானா? 1 by root 3 minus இது வந்து என்ன ஆகும்? 1 by root 3க்கு whole square divided by 1 minus 3 into 1 by root 3க்கு whole square. அப்போ இது என்ன? 3 by root 3, இது 1 by 3 divided by 1 minus இது என்ன ஆகும்? 3 by 3ன்னு வரும். 3 by 3னா 1. அப்போ கீழே வந்து மேலே வந்து என்ன நம்பர் வேணாலும் இருக்கட்டும், கீழே டிவைடட் பை 0 வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம்? நமக்கு இதோட வேல்யூ இன்ஃபினிட்டி. ஏன்னா இது எல்ஹெச்எஸ் ப்ரூவ் பண்ணியாச்சு, ஆர்ஹெச்எஸ் ப்ரூவ் பண்ணியாச்சு.